முக்கியமான ஒரு ப்ரெஸ் நியூஸு, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான ப்ரெஸ் நியூஸ் இது, சரிங்களா? என்ன அப்படின்னா, ஆல்ரெடி 1:2 அப்படிங்கிற விகிதத்தில் TRBயில் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட்டு வந்து விட்டுட்டு இருந்தாங்க இல்லைங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, தமிழ் மீடியம் சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ண அதாவது இன்றோட கடைசி அப்படின்னு சொல்லி அந்த டேட்டும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, முக்கியமாக பார்த்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த சான்றிதழ் சரிபார்ப்புக்கான பாடவாரியான தேதி, எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு என்னென்ன டேட்டில் சான்றிதழ் சரிபார்ப்பு நடைபெறுகிறது அப்படிங்கிறத அட்டவணையாக வந்து கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் எந்தெந்த டேட்டில் நடைபெறுது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் அப்படிங்கிற டேட் தான் இது, சரிங்களா? பயோகெமிஸ்ட்ரி பாட்னிக்கு பாருங்கள், 2/9/2022 botany, computer science, computer science, English, English, geography, home science, Indian culture, physical education, physics, political science இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2/9/2022 நடைபெறுது. அது பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரிக்கு 3/9/2022 எக்கனாமிக்ஸ்க்கெலாம். அதை தொடர்ந்து ஹிஸ்ட்ரி, மேக்ஸுக்கெல்லாம் 3/9/2022. அடுத்தது பார்த்திங்கன்னா 4/9/2022க்கு commerce, Tamil, zoology, commerce, zoology இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 4/9/2022 சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் நடைபெறுது. அந்த அட்டவணையை தான் இதில் வந்து முக்கிய ப்ரெஸ் நியூஸாக TRBலேருந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அதே போல் அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணி நாடுனர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அழைப்பு கடிதம் 48 மணி நேரத்துக்கு முன்னதாக ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும், சரிங்களா? இந்த சரிபார்ப்புக்கான அழைப்பு கடிதம் வந்து இணையதளத்தில் தான் பதிவேற்றம் செய்யப்படும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தா அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பி வைக்கப்பட மாட்டாதுன்னு நல்லா திக்காக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு வந்து அழைப்பு கடிதம் TRBயோட இணையதளத்தில் தான் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும், சரிங்களா? அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, பணி நாடுனர்களுக்கு தங்களுக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்ட நாள் மற்றும் நேரத்திற்கு 15 நிமிடங்களுக்கு முன்னர் வளாகத்திற்குள்ளே அனுமதிக்கப்படும். 15 நிமிஷத்துக்கு முன்னே போயிடணும். தகுதியான மதிப்பெண் பெற்றிருந்தாலும் அந்த டைமுக்கு வரலன்னா பரிசீலிக்கப்பட மாட்டாதுன்னு தெரிவிச்சிருக்கிறாங்க. அதே சமயத்தில் 1:2ல் அழைக்கப்படுற அந்த நண்பருக்கு உத்தரவாதம், பணிக்கு உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிறது அதையும் சொல்லியிருக்கிறாங்க, சரிங்களா? அடுத்தது எல்லாம் வந்து ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அசல் சான்றிதழ், ஆதார் அட்டை, இந்த சான்றிதழ்களோட ஒரு செட்டு ஜெராக்ஸு, செல்ஃப் அட்டஸ்டட் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அழைப்பு கடிதம், அதாவது டவுன்லோட் பண்ணுறீங்களா அது இருக்கணும். விண்ணப்பத்தோட நகல் இருக்கணும். தவறாமல் கொண்டு வரணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சொன்னது ஒரிஜினல் சர்டிஃபிகேட்டு, ஆதார் கார்டு, ஒரு செட்டு ஜெராக்ஸு, அழைப்பு கடிதம், விண்ணப்ப நகல், இதெல்லாம் தவறாமல் கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் செல்ஃபோனு, பைகள் உள்ளிட்ட பொருட்கள் வந்து கொண்டு வர அனுமதிக்கப்படாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. கொண்டு வரும் பொருட்களுக்கு ஆசிரியர் தேர்வு வாரியம் பொறுப்பு ஏற்காது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. பெற்றோர்கள், சிறார்கள் மற்றும் உறவினர்களை அழைத்து வரக்கூடாதுன்னு அதையும் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து வந்து ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தை தொடர்ந்து கவனிச்சுட்டு வாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. நன்றி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.